Back my channel. என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வேறு பௌர்ணமி வேறு ஸ்டார்ட்டு. கோவிலுக்கு இது கிரிவலம் போகிறவங்களாம் போங்க. அப்புறம் இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு அசைவம் மட்டும் சாப்பிடாதீங்க, கோயிலுக்கு போங்க, ஓகேவா? ஏன்னா இது வந்து சித்திரை மாதம் வர பௌர்ணமி இல்லையா, ரொம்ப விசேஷமான நாள். எங்கள் ஊரில் எங்கள் கோவில் பண்டிகை கூட இன்றைக்கி தான். இந்த வருஷம் என்னால் போக முடியல, அடுத்த வருஷம் தான் போகணும். காசு இல்லை, அதனால் இந்த வருஷம் நான் போகலை. எப்படியோ அங்கே விழுப்புரம் போனாவே 2000 3000 ரூபாயாவது செலவாகும். நம்ம சும்மா போய் எப்படியும் காசு இல்லாமல் போயிட்டுன்ட்டு தான் நான் இந்த வருஷம் போகலை. அடுத்த வருஷம் போய்க்கலான்னு விட்டுட்டேன். இதாவது வீட்டில் காலையிலே தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நான் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டேன். சாயங்காலமும் கும்பிட்டுப்பேன். அரவான் வந்து நல்லபடியாக வச்சுருக்கணும், எந்த கஷ்டமும் கொடுக்காம வச்சுருந்தா அடுத்த வருஷம் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்கேன். கண்டிப்பாக அவர் கைவிட மாட்டார், நம்பினோரை கைவிட மாட்டார். அந்த மாதிரி. அப்புறம் நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? என்ன எல்லோரும் என் வீடியோஸை பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைபு பண்ண மாட்டேங்கிறீங்க. அழகாக இருந்தால் மட்டும் தான் பேசுவீங்களா? ஒவ்வொரு வீடியோவில் நான் இதுதான் உங்ககிட்ட கேட்குறேன், அழகாக இருந்தால் தான் பேசுவீங்களா? அப்படிலாம் நினைக்காதீங்க, ஜாலியாக பேசுங்க. எனக்குன்னு இருக்க உறவுப்பெல்லாம் இந்த சோசியல் மீடியாவில் வந்ததுலேருந்து எனக்குன்னு இப்போ உறவுலாம் நீங்கன்னு மனசில் ரொம்ப நினச்சிட்டேன். அதனால் வந்து நீங்களாம் எனக்கு ஆதரவு கொடுத்து பேசுனீங்களா? இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நான் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு தனியாக இருக்கிறமே, நம்மளுக்காக யாரும் இல்லையே இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அப்படியே நைட்டெல்லாம் தூங்காமல் கூட கிடப்பேன். இப்போ இந்த ஆன்லைனில் இந்த சோசியல் மீடியாவில் நான் வீடியோ போட ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு இந்த கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க. அக்கா ஃபீல் பண்ணாதீங்கக்கா, நாங்கள்லாம் இருக்கோம்னு சொல்லி ஆதரவாக கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவோம். சே, நம்மளுக்குன்னு இந்த மாதிரிலாம் உறவுகள்லாம் ஆன்லைனில் இருக்காங்க, உண்மையாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அதனால் எனக்கு என்னென்னா, இன்னும் நம்ம நிறையா நல்ல நல்ல விஷயங்களை பேசி வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அதனால தான் சரி ஓகே சும்மா தானே இருக்கோம், ஒரு வீடியோவாவது போடலாம் அப்படின்னு தான் வீடியோ பண்ணேன். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க, அக்கா உங்களுக்கு சொந்த வீடா வாடகை வீடான்னு கேட்குறீங்க. சொந்த வீடெலாம் இல்லை கண்ணுங்களா, எனது வாடகை வீடு தான். பாருங்கள், என் வீடு கூட நான் வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பாருங்கள். என்னோடய வீடு ஃபுல்லாகவே நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்த்தீங்களா? அதில் தெரியும். பேசியே நான் என்னோடய வாய்ஸ்லேயே பேசி நான் வீடியோ போட்டிருப்பேன், இந்த வீடு எப்படி என்ன அப்படிங்கிறது. சொந்த வீடெலாம் எங்கே நினச்சி பார்க்க வேண்டியது தான், கனவுல தான். நிஜத்துலலாம் அது நடக்குமான்னு தெரியல, பார்க்கலாம். கடவுள் நம்மளுக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தா கட்டலாம், இல்லைன்னா இப்படி இருந்துட்டு போக வேண்டியது தான். என்ன சொல்கிறீங்க? நிறையா வாழ்க்கையில் வந்து கஷ்டங்களை அனுபவிச்சிட்டனால எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, நான் வந்து கலெக்ஷனுக்கு இந்த மாதிரிலாம் கூட இப்போலாம் போகிறதில்ல. நான் வந்து வேலைக்கு தான் போகிறேன். எனக்கு எங்கள் கிராமம், நான் இருக்கிறது வந்து கிராமந்தான், சரிங்களா? கிராமங்கிறனால எனக்கு இங்கேயே வேலையெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன வேலை, டைலரிங் வேலை, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு வீட்லேயே இருக்கணும் ஒழிஞ்சு நான் அந்த மாதிரி இதெல்லாம் போகிறதில்ல. சரி, நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு துணைக்கு யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடலாம், ஏதோ பார்க்குறவங்க நம்மளுக்கு ஏதோ ஒரு ஆதரவாவது கொடுக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி பண்ணுறேன். அப்புறம் ஒவ்வொருத்தரும் தப்பாகவும் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க? நான் என்ன உங்ககிட்ட தப்பாக பேசுகிறேன்? ஏன் இப்படி தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க? அப்படிலாம் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் ஒரு தங்கச்சியாக அக்காவாக நினச்சிக்க மாட்டிங்களா? ஏன் இப்படி தப்பாக நினச்சி கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க? ஒரு பையன் கேட்குறோன் உனக்கு எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன் இப்போ வந்து திருநங்கைங்கன்னாவே அந்த மாதிரி தப்பாக தான் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி அதை ஃபஸ்ட்டு நினைக்காதீங்க, ஓகேவா? நல்லா ஜாலியாக பேசுகிறவங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க, சரிங்களா? எடுத்தோடனே அப்படி எல்லாரையும் டக்கு டக்குன்னு எடை போட்டு அந்த மாதிரி சொல்லாதீங்க. எனக்கெலாம் வந்து ரொம்ப அழகான மனசு, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே ஒரு பையன் நேற்று அப்படி தான் கமெண்ட் போட்டிருக்கான், ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ டி அப்படின்னு சொல்லி பச்சையாக தமிழ்லேயே கமெண்ட் போட்டிருக்கான். அது என்னதுக்கு அப்படி கமெண்ட் போடணும்? ஒவ்வொருத்தர் நல்லா பேசி கமெண்ட்ஸ் போடுறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறது, இல்லைன்னா வந்து அந்த நம்பரை குறிப்பிட்டு கமெண்ட்ஸ் போடுறது. ஐயோ, உங்களுக்கு வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து வீடியோ பார்க்குறீங்களா, உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் பாருங்கள், நான் வேண்டான்லாம் சொல்லலை. பிடிச்சா நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். பிடிக்கலன்னா நீங்கள் பார்க்க வேணாம், சரிங்களா? நீங்கள் பிடிக்காம பார்த்துட்டு அதை வந்து தப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ஹார்ட் ஆகுது. நீங்கள் வந்து இப்போ வந்து அந்த வார்த்தையை நான் எப்படி வாயில் சொல்லுவேன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு பேச முடியாத அளவுக்கு மாதிரிலாம் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க, ஓகேங்களா? எனக்குன்னு கிடைச்ச சொந்தங்கள் நீங்கள் இப்போ புதுசாக கிடச்சிருக்கீங்க. அதனால் நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உண்மையிலுமே. ஐயோ, நம்ம இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போடணும். நிறைய எங்கள் வில்லேஜில் இன்னும் இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் வில்லேஜில் வந்து காடு, நிறைய மலை தான். எங்கள் வீட்டை சுற்றிலாம் பார்த்திங்கன்னா மலை. இப்போ நான் இருக்கிறது ஒரு குட்டி கரடு மேலே தான் இருக்கேன். அந்த மாதிரி நிறைய நேச்சுரலான விஷயங்கள்லாம் எங்கள் ஊரில் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு நாள் அதெல்லாம் வீடியோ எடுத்து கூட போடுறேன், பாருங்கள். அதே மாதிரி ஆடு குட்டிலாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் வெளியில் இருக்குது. அதெல்லாம் ஒரு நாளைக்கு நான் மேய்க்கும் போது வீடியோ எடுத்து போடுறேன், காட்டுக்கு போகும்போதே.
அந்த மாதிரி நிறைய நான் வீடியோஸ் எல்லாம் போடுறேன், ஓகேங்களா? நீங்கள் தொடர்ந்து உங்களோட ஆதரவை மட்டும் கொடுத்தீங்களா போதும். ஏதோ உங்கள் வீட்டில் ஒருத்தியாக நினச்சிக்கோங்களேன், ஒரு அக்காவா தங்கச்சியாக நினச்சி ஒரு ஆதரவு கொடுத்து ஒரு சப்ஸ்கிரைப் அழுத்தி விடுங்க, ஓகேங்களா? அதேமாதிரி நான் தினமுமே சாமி கும்பிடுவேன். தினமும் பார்த்தீங்களா, காலைல எந்திரிச்சோடனே நான் அந்த முருகப்பெருமானை சாமி கும்பிடுவேன். அது வந்து நான் எந்திரிச்சோடனே வந்து எடுத்தோடனே நான் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் நான் வேண்டிக்க மாட்டேன். எந்திரிச்சோடனே எல்லோரும் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடியும் இல்லாமல் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், எல்லோரும் வந்து கை கால் சுகத்தோடு நல்லா இருக்கணும், எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வேண்டிப்பேன். ஏன்னா நான் வந்து எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் ஒரு அனாதை. இன்றைக்கி வந்து என்ன எனக்கு வந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட என்னை வந்து தூக்கி போகிறதுக்கோ சொந்தமோ பந்தமோ பெற்ற பிள்ளையோ அந்த மாதிரிலாம் யாரும் வரமாட்டாங்க. ஆனால் ஆண் பெண்லாம் வந்து நல்லா இருக்கணும், அவங்களாம் குடும்ப கட்டி குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் ப்ரே பண்ணிப்பேன். என்னோடய வாழ்க்கை வந்து இப்படி ஆயிடுச்சு, இப்போது உயிர் எப்போ பிரியுமோ பிரிஞ்சுட்டு போகுது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு வாழ்ந்துட்டுருப்பேன். ஆனால் மற்றவங்களாம் நல்லா இருக்கணும், என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அது நான்லாம் நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு இருந்தேன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நிறைய பேருக்கு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுப்பேன். அந்த மாதிரிலாம் எனக்கு தோணும். நிறைய பேருக்கு சாப்பாடு, துணிமணி இந்த மாதிரிலாம் வாங்கி தரணும் அப்படின்லாம் தோணும். அதான் நம்ம இல்லாதவங்களுக்கு தான் அப்படி தோணும், இருக்கிறவங்களுக்கெல்லாம் அப்படி தோணுமான்னு தெரியல. இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஏழைகளை பார்த்தா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணும். கண்டிப்பாக நானும் பண்ணுவேன். அதெல்லாம் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவெல்லாம் எடுத்து போடுறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் தயவுசெய்து எனக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா பேசி அக்கா இப்படிலாம் வீடியோ போடுங்கக்கா அப்படிலாம் போடுங்கன்னு சொல்லி என்கிட்ட பேசி கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறேன், நல்ல வீடியோவாக, ஓகேவா? மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸை பண்ணிடுங்க. அதே மாதிரி ஒரு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இன்றைக்கி பேர் பௌர்ணமி நாள், பௌர்ணமி அதுமா இன்றைக்கி எங்கள் கூவாக கூத்தாண்டவர் சாமியோட பண்டிகை நாள். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறீங்க எல்லா ஒரு குடும்பமும் நல்லா இருக்கணும், ஓகேங்களா? Tata, bye bye.